வணக்கம். Mesham. மேஷ ராசிக்கு ஆன ஜூன் மாத பலன்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் வாழ்க்கையின்படி பத்தாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் மாதம் முழுவதும் உங்கள் பதினொன்றாவது வீட்டில் இருப்பதால் நீங்கள் கடினமாக உழைக்கிறீர்கள். கடினமாக உழைத்து மனதை திருடாமல் உங்களின் பணியை உங்களின் வழிபாடாக கருதி உழைத்து உங்களின் முழு பங்களிப்பையும் தர முயல்வீர்கள். இது உங்களுக்கு நல்ல வெற்றியை தரும். மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். நீங்கள் அவருடைய ஆசீர்வாதங்களுக்கு தகுதியானவர்களாக மாறுவீர்கள். அவர்களிடமிருந்து பதவி உயர்வு பெறும் வரமும் கிடைக்கலாம். அவர் உங்கள் வேலையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பார், ஆனால் அதை வெளிப்படுத்த மாட்டார். எனவே உங்கள் பிரச்சனைகள் ஏதேனும் இருந்தால் அவரிடம் சொல்லுங்கள், ஏனென்றால் அவை தீர்க்கப்படலாம். வியாபாரிகளுக்கும் இந்த மாதம் சாதகமாக இருக்கும். உங்கள் வணிக கூட்டாளருடனான உங்கள் உறவு உள்நாட்டு உறவு போல் மாறும். இது உங்களுக்கு இடையே நெருக்கத்தை ஏற்படுத்தும். இதன் மூலம் உங்கள் வணிகத்தை சிறந்த முறையில் புரிந்து கொண்டு முன்னேற முடியும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் குரு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களுடன் இரண்டாம் வீட்டில் அமர்வார். நீங்கள் சரியாக படிப்பது மட்டுமின்றி மற்ற வேலைகளிலும் கவனம் செலுத்துவீர்கள். பாடநெறிக்கு அப்பாற்பட்ட செயல்பாடுகள் மட்டுமின்றி உங்கள் பள்ளியில் நடைபெறும் பேச்சு, கலை, எழுத்து, கட்டுரை, பொது அறிவு போட்டி போன்ற பிற செயல்பாடுகளிலும் உங்கள் செயல்திறன் பாராட்டுக்குரியது மற்றும் சிறந்த மாணவராக முத்திரை பதித்து வெற்றி பெறுவீர்கள். இரண்டாவது வீட்டில் குரு, சுக்கிரன் மற்றும் புதன் ஆகியவற்றுடன் அதன் சொந்த ராசியில் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடையே சில முக்கியமான பிரச்சனைகளில் ஆழமான விவாதம் இருக்கும். இதில் ஒவ்வொருவரின் கருத்தும் முக்கியமானதாக இருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் எந்த ஒரு அடியையும் மிகவும் கவனமாக சிந்தித்த பின்னரே எடுக்க வேண்டும். இந்த நேரம் உங்கள் காதல் உறவுகளுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் அன்புக்குரியவரிடம் உங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக வெளிப்படுத்துவீர்கள் மற்றும் அவரது இதயத்தில் ஒரு இடத்தை பெறுவதில் வெற்றி பெறுவீர்கள். உங்கள் இருவருக்கும் இடையே நெருக்கம் அதிகரிக்கும். இருப்பினும் திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். குடும்ப நடவடிக்கைகளில் வாழ்க்கை துணை முக்கிய பங்கு வகிப்பார். அவரது கருத்தும் முக்கியமானதாக இருக்கும் மற்றும் அவர் சிறந்த வேலைக்கு ஆலோசனைகளை வழங்குவார். அவர்களின் ஆலோசனையால் வீட்டில் எந்த வருமானமும் பெருகும். ராகு பகவான் உங்கள் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் செலவுகள் அதிகமாக இருக்காது. விஷயங்கள் உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை மற்றும் நீங்கள் அவற்றை கட்டுப்படுத்த முடியாது. இதன் காரணமாக உங்கள் கைகளில் இருந்து பணம் நழுவத் தொடங்கும். உங்கள் ராசியில் செவ்வாய் பெயர்ச்சிப்பதால் ஆரோக்கியம் உண்டாகும். உடற்பயிற்சி மற்றும் யோகா செய்வதில் கவனம் செலுத்தலாம்.
உங்களை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இதற்காக நீங்கள் கண்டிப்பாக காலை நடைப்பயிற்சி மேற்கொள்வீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam. Rishabam ராசிக்கு ஆன ஜூன் மாத பலன்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் முழுவதும் பத்தாம் வீட்டில் இருக்கப் போகிறார். இதன் காரணமாக நீங்கள் மிகவும் விடாமுயற்சியுடன் வேலை செய்வீர்கள். நீங்கள் ஒரு சிறந்த பணியாளராக வேலையில் உங்கள் இடத்தை பராமரிப்பீர்கள். உங்கள் மேலதிகாரிகளைப் பொறுத்தவரையில் அவர்கள் சற்று குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களாக இருக்கலாம் மற்றும் அவர்கள் உங்களைப் பற்றி நல்ல மற்றும் கெட்ட எண்ணங்களைக் கொண்டிருக்கலாம். எனவே உங்கள் எதிரிகள் யாராவது உங்களுக்கு எதிராக அவதூறு குற்றச்சாட்டுகளை வைக்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது நடந்தால் உடனடியாக உங்கள் நிலைப்பாட்டை அவர்களுக்கு தெளிவுபடுத்துங்கள். இல்லையெனில் அவர்கள் அதை வேறு ஏதாவது விளக்கலாம். வியாபாரம் செய்பவர்கள் வெளிநாட்டு தொடர்புகளால் ஆதாயம் பெறலாம். ஏழாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் பன்னிரண்டாம் வீட்டில் அமர்வதால் வெளிநாட்டு வர்த்தகம் கூடும். நீங்கள் உங்கள் கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்த வேண்டும். உங்கள் வணிக கூட்டாளிகள் ஏதாவது கோபமாக இருந்தால் அவற்றை புரிந்து கொண்டு கையாள முயற்சிக்கவும். தேவையற்ற சச்சரவுகளில் இருந்து விலகி இருங்கள். இது உங்கள் வணிகத்தை முன்னேற்றப் பாதையில் முன்னேற உதவும். கேது பகவான் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். சிறப்பான படங்களில் ஆழமாக கற்க உங்களுக்கு உதவும். ஆனால் மனம் ஒரு நிலையில் நீங்கள் அதை கட்டுப்படுத்த வேண்டும். ஏனென்றால் உங்கள் மனம் அலைய ஆரம்பித்தால் நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பத்தாம் வீட்டின் அதிபதியான சூரிய பகவான் மாதத்தின் முதல் பாதியில் முதல் வீட்டில் இருப்பார். இதனால் உங்கள் தாய் வீட்டில் ஆதிக்கம் செலுத்துவார். அவருடைய வார்த்தைகளை அனைவரும் ஏற்றுக்கொண்டு புரிந்து கொள்வது அவசியம். வீட்டில் சூழ்நிலை சாதகமாக இருப்பதால் அவர்களின் முடிவுகள் சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் வீட்டில் கேது மகராஜ் சஞ்சரிப்பதால் ராகு மகராஜ் அவருக்கு முழு செல்வாக்கு செலுத்துவார். செவ்வாய் ஐந்தாவது முதல் எட்டாவது வீட்டில் வைக்கப்படுவார். இதன் காரணமாக உங்களுக்கும் உங்கள் காதலிக்கும் இடையே கருத்து வேறுபாடு மற்றும் பரஸ்பர நல்லிணக்கம் இல்லாத சூழ்நிலை ஏற்படலாம். உங்கள் காதலியைப் பற்றி நீங்கள் ஒருவித சந்தேகத்தை உருவாக்கலாம் மற்றும் சந்தேகத்திற்கு தீர்வு இல்லை. எனவே உங்கள் உறவு தேவையில்லாமல் கெட்டுப்போகலாம்.
உங்கள் காதலியின் மீது உங்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும் மற்றும் அவர் அவள் சொல்வதை கேட்க வேண்டும். அவருடைய அவள் நடத்தைக்கான காரணத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இது மட்டுமே அவரை அவளுடன் நெருங்கி வரவும் உங்கள் உறவின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வதன் மூலம் உங்களால் முடியும். உங்கள் உறவை பாதுகாக்க. திருமணமானவர்களைப் பற்றி பேசினால் இந்த மாதம் உங்களுக்கு கலவையான பலன்களை தரப்போகிறது. ஒருபுறம் குரு, சுக்கிரன் மற்றும் புதன் போன்ற சுப கிரகங்கள் உங்கள் ஏழாவது வீட்டை பார்ப்பதால் உறவுகளில் நல்ல புரிதல் மற்றும் பரஸ்பர அன்பு அதிகரிக்கும். பதினொன்றாம் வீட்டில் ராகு இருப்பது உங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். உங்கள் வருமானம் பெரிய அளவில் உயரும் வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் செய்யும் வேலையில் நல்ல பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் செவ்வாய் பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் செலவுகளை கட்டுப்படுத்தலாம் மற்றும் சனி பகவானின் தாக்கம் இருப்பதால் சில தேவையற்ற செலவுகள் இருக்கலாம். ராசி அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசியில் இருப்பார். இதனால் ஆரோக்கியமும் மேம்படும். ஆனால் முதல் வீட்டில் சூரியன், குரு, புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்களும் பன்னிரண்டாம் வீட்டில் செவ்வாய் மற்றும் ஐந்தாம் வீட்டில் கேதுவும் சேர்ந்து இருப்பதால் உடல்நலக் கோளாறுகளும் உண்டாகும். நீங்கள் ஒருவித காயம் அல்லது காய்ச்சலால் பாதிக்கப்படலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம். மிதுனம் ராசிக்கு ஆன ஜூன் மாத பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் ராகு பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் வேலையை எளிதாகச் செய்வதில் நிபுணத்துவம் பெறுவீர்கள். மற்றவர்களுக்கு எந்த வேலை கடினமாக இருந்தாலும் அதை மிக விரைவாகவும் சிறப்பாகவும் செய்வீர்கள். ஆனால் அவசரமாக செயல்படுவது சில கடினமான பணிகளை கெடுத்துவிடும். எனவே அவசரப்படுவதை தவிர்த்து உங்கள் வேலையில் முழு கவனம் செலுத்துங்கள். அப்போதுதான் நீங்கள் உங்கள் வேலையில் வெற்றி பெற முடியும். தொழிலதிபர்களுக்கு வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கு முன் சில புதிய திட்டங்களை செயல்படுத்த வேண்டிய நேரம் இதுவாகும். வெளிநாட்டு ஊடகங்கள் மூலம் உங்கள் வணிகம் எதிர்பாராத வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த நேரத்தில் உங்களின் செறிவு அதிகரிக்கும் மற்றும் முழு நேரமும் படிப்பில் ஈடுபடுவீர்கள். இதன் மூலம் நீங்கள் இனிமையான முடிவுகளை பெறுவீர்கள். உங்கள் லட்சியமும் அதிகரிக்கும். இதன் காரணமாக உங்கள் வகுப்பில் ஒரு நல்ல நிலையை பெற நீங்கள் கடினமாக முயற்சிப்பீர்கள் மற்றும் இது கல்வித்துறையில் முன்னோடியில்லாத வெற்றியை பெற உதவும். நீங்கள் நீண்ட காலமாக ஏதேனும் போட்டித் தேர்வுக்கு தயாராகிக் கொண்டிருந்தால் இந்த மாதம் கடினமான சவால்கள் நிறைந்ததாக இருக்கும்.
ராகு பத்தாம் வீட்டிலும் கேது நான்காம் வீட்டிலும் இந்த மாதம் முழுவதும் நீடிப்பதால் வீட்டின் சூழ்நிலை நிலையற்றதாக இருக்கும் மற்றும் வீட்டில் அமைதியின்மை ஏற்படலாம். குடும்பத்தில் நல்லிணக்கம் சிறிது நேரம் குலைந்துவிடும். எனவே அதை மீட்டெடுக்க கடின உழைப்பும் தீவிர முயற்சியும் தேவைப்படும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் குரு, புதன் மற்றும் சூரியனுடன் சேர்ந்து பன்னிரண்டாம் வீட்டில் அமர்வதால் உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இடையிலான உறவை மேம்படுத்தும். நெருங்கிய உறவுகள் அதிகரிப்பதில் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆனால் சில காலத்திற்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். திருமணமானவர்களைப் பற்றி பேசுகையில் ஏழாம் வீட்டின் அதிபதியான குரு பன்னிரண்டாம் வீட்டில் சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் ஆகியோருடன் சேர்ந்து இருப்பதால் உறவுகளில் பதற்றம் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களின் அதிகப்படியான குறுக்கீடு முக்கியமாக உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே பதற்றத்தை அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் மாதம் முழுவதும் உங்கள் பதினொன்றாவது வீட்டில் இருப்பார். இது உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் மற்றும் உங்கள் வருமானத்தை பராமரிக்கும். உங்கள் தினசரி வருமானமும் நன்றாக இருக்கும். ராசி அதிபதி உங்களின் பன்னிரண்டாம் வீட்டில் புதன், சுக்கிரன், சூரியன், குரு ஆகியோருடன் அமர்ந்து செவ்வாய் பதினொன்றாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால் சனி பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் சில உடல் நல பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இவற்றை சரியான நேரத்தில் கவனிக்கவில்லை என்றால் இந்த பிரச்சனை பெரியதாகிவிடும். நன்றி. வாழ்க வளமுடன்.